கோயம்புத்தூர் பைசன் ரிலீஸ் ஆகி இன்றைக்கி ஆறாவது நாள், ஆறாவது நாள் தான் அஞ்சாவது நாள் சார்,
பதினேழு பதினாறு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஆறாயிரம்.
ஆறாவது நாளா ஆறாவது நாள். நிறைய மக்களோட மனநிலையை, மக்களோட கொண்டாட்டத்தை பார்க்கறதுக்காக நிறைய ஊருக்கு போயிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி சேலம், திருப்பூர் எல்லாம் போயிட்டு கோயம்புத்தூருக்கு வந்து பிராட்வே தேட்டரில் ஒரு பெரிய ஸ்க்ரீனில் மக்களோடு சேர்ந்து பைசன் படம் பார்த்தோம். மக்களோட கொண்டாட்டத்தை பார்த்தோம். பொதுவாக என்னோடய படங்கள் நான் எல்லா இன்டர்வியூ சொல்கிற மாதிரி தான் முழுக்க முழுக்க மக்களை நம்பி எடுக்கப்படுது. அந்த மக்கள் நம்ம நினச்ச மாதிரியே ஏற்றுக்கும் போது பயங்கரமான ஒரு சந்தோஷம் கிடைக்குது. ஒரு நாலு படத்துக்கும் கிடைச்ச மாதிரியே என்னோடய அஞ்சாவது படத்துக்கும் மக்கள் ஒரு பெருத்த ஆதரவு கொடுத்துருக்காங்க, ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து நான் என்னோடய படங்களை, என்னோடய எண்ணங்களை பதிவு செய்கிற மாதிரியான படங்களை எடுப்பதற்கு ஒரு பெரிய ஆக்கமும் ஊக்கமும் வந்து மக்கள் கொடுத்துருக்காங்க. இல்லை, அது யாருக்கு தான் இருக்காமல் இருக்காது. நான் வந்து அவர் கூட நிறைய உரையாடி இருக்கேன், அடிக்கடி கூப்பிட்டு பேசியிருக்காரு, என்னோடய எல்லா படங்களும் பாராட்டியிருக்காரு. அது நடக்கணும். நடந்தால் என்னோட என்னோட படைப்பு இப்படி தான் இருக்கும், என்னோடய கதைகள் இப்படி தான் இருக்கும், என்னோடய வேலை செய்கிறது இப்படி தான் இருக்கும். என்னோட எல்லா விஷயத்தையும் நம்பி அவர் வந்தாருன்னா அவர் நம்பிக்கை நான் காப்பாற்றுற மாதிரி ஒரு படங்கள் பண்ணுவேன். Thank you.